Hello friends, welcome to Angel Shorts Time. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு பல்லாரி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தேவையான அளவு தக்காளியும் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் சோம்பு, கல்பாசி, பட்டை தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சோம்பு, கல்பாசி, பட்டையை சேர்த்து நல்லா அது பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி சேர்த்து வதக்கிக்கலாம். பல்லாரி வந்து நீங்கள் எந்த அளவுக்கு குவான்டிட்டி செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் 2 பல்லாரி சின்ன சைஸ் சேர்த்துருக்கேன். இது நல்லா ப்ரௌனிஷாக நல்லா வதங்கணும். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசியணும், ஜூஸியாகணும். அப்போ தான் வந்து முட்டை குழம்புக்கு நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் மசாலா தேவையான அளவு பார்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஆச்சி குழம்பு மிளகாய் தூள்னு இருக்குது, அதில் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது வேண்டான்னா நீங்கள் வந்து சிக்கன் குழம்பு மசாலா சேர்த்துக்கலாம் இதுக்கு பதிலாக. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்க. நல்லா ஹீட்டில் இந்த மசாலாலாம் போட்டாகணும். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா கொதிக்க விடலாம். இது கொஞ்சம் நல்லா கொதிச்சிட்டு இருக்கிற டைமில் நம்ம இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணலாம். குழம்புக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணணும்.
தேவையான மசாலாவுக்கு உள்ள பொருள்: ஒரு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தேங்காய் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கூட சீரகம், சோம்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். இப்போது நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்ச மசாலாவை குழம்பு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும் குழம்ப. தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் கொதிக்கிற டைமில் நம்ம வந்து சிம்மில் வச்சு லோ ஃப்ளேமில் கொதிக்க விடணும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் கொஞ்சம் குழம்பு கட்டியாகும். அந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம முட்டையை கட் பண்ணி ஊற்றணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு முட்டை ஊற்றிக்கலாம். நான் 4 முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறேன். முட்டையை உடச்சி ஊற்றிட்டு சிம்லேயே வச்சு நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. கிண்டிலாம் விட வேண்டாம் குழம்ப. இதோ பாருங்கள், முட்டையெல்லாம் நல்லா வெந்து குழம்பு நல்லா கட்டியாக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா கொத்தமல்லி தலையை கிள்ளி போடணும்.
குழம்பு ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். நீங்கள் வந்து இதை வந்து ரைஸ்க்கு தான் சாப்பிடணும்னு இல்லை, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இட்லி கூட நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக தாளிக்கணும். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததும் சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். சோம்பு ஃப்ளேவர் நீங்கள் எந்த அளவுக்கு முட்டை குழம்புக்கு சேர்க்குறீங்களோ அந்தளவுக்கு டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ப்ரௌனிஷாக தாளிப்பு ரெடி ஆகட்டு. தாளிப்பு ரெடியானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற குழம்புக்குள்ளே ஊற்றி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா முட்டையோடு சேர்த்து கிண்டிங்கன்னா எல்லாம் பிஞ்சிரும். மேலோட்டமாக லைட்டாக மிக்ஸ் பண்ணி நம்ம சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வேறு மெத்தட்லேயும் செய்வாங்க, கறி குழம்பு ஸ்டைலில். நான் இந்த டேஸ்ட்டும் பயங்கரமாக இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்கிறோம் ரிவ்யூ. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.